அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் விதிகளை மீறினால் மீண்டும் கொண்டே ஜெயிலில் போடப்படுவார், எல்லாம் அடிக்கும். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சோன்ட்ரு கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோல் மையத்துக்கு உடனடியாக எல்லாம் போயிடும். போனால் மீண்டும் கைது செய்யப்படுவார். இருப்பினும் ஒரு குற்ற கூட்டமைப்பில் அவர் இணைந்து செயற்பட்டதாக கூறப்பட்டு பிண மாதிரியோ அல்லது வீட்டிலிருந்து தண்டனையை அனுபவிக்கக்கூடிய மாதிரி ஒரு சில வசதி செஞ்சு நீதிமன்றத்தால் வெளியே விடும் பொழுது எங்களுடைய சமூக மக்கள், அதாவது தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வாழ்ந்தாலும், இங்கே பிரான்ஸில் வந்து பல வருடங்களாக பல காலம் வாழ்ந்தாலும் அதிகமாக எங்களுடைய மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை செய்திகள், இந்திய செய்திகள், அதிலும் சில பேர் இன்னும் அதிமுக்கியத்துவம் கொடுக்குற சினிமா செய்திகள். உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் இதை உங்கள்கிட்ட கேட்கலாம், ஏன்டா எனக்கு உரிமை இருக்குது என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்றால் இப்போ தற்சமயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாட்டினுடைய அரசியல் நிலைமையும் பொருளாதாரம் இது சார்ந்த செய்திகளை நாங்கள் தெரிஞ்சு கொள்வது உண்மையிலேயே மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் ரொம்ப கொடூரமான ஆட்கள் போல இருக்குது, ஜோதிச்சு பாருங்க. அது ஒரு விதமான மக்கள் கூட.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரான்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்று இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்றால் ஒரு கொஞ்சம் சற்று மாறுதலான ஒரு வீடியோ பதிவு தான். அதாவது பிரான்சினுடைய அரசியல் சம்பந்தப்பட்டது. கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய சமூக மக்கள், அதாவது தமிழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது இலங்கை தமிழராக இருக்கட்டும் அல்லது தமிழக தமிழ் மக்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இங்கே வாழ்ந்தாலும், இங்கே பிரான்சில் வந்து பல வருடங்களாக பல காலம் வாழ்ந்தாலும் அதிகமாக எங்களுடைய மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இலங்கை செய்திகள், இந்திய செய்திகள், அதிலும் சில பேர் இன்னும் அதிமுக்கியத்துவம் கொடுக்குற சினிமா செய்திகள். இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால் அதுகளும் தெரியத்தான் வேணும். ஆனால் நாங்கள் இங்கே வாழுகிற நாடுக்குத்தானே, நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு தற்சமயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாட்டினுடைய அரசியல் நிலைமையும் பொருளாதாரம் இது சார்ந்த செய்திகளை நாங்கள் தெரிஞ்சு கொள்வது உண்மையிலேயே மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னென்றால் அது எங்களோட சொந்த நாடுகள்லாம். ஆனால் இப்போ இங்கே என்ன நடக்குது, இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஒரு கிரேவ், ஒரு வேலை நிறுத்தம் ஒன்று நடைபெறுது என்றாலே நிறைய மக்களுக்கு தெரியாது. அப்போ என்னென்றால் அவையில் செய்திகள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி அந்தந்த இலங்கை இந்திய செய்திகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து இப்போ நான் சொல்கிறேன் இந்த பிரெஞ்சு செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி. இனி இப்போ நான் இதுவரையும் பொதுவான வீடியோக்கள் அப்படித்தான் வெளியிட்டு கொண்டிருந்தேன் நான் கிஷோ டிவி ஊடாக. இனி பிரான்சினுடைய அரசியல் சார்ந்த விடயங்களும் உங்களுக்கு வீடியோ பதிவாக நான் தரப்போறேன். அப்போ நீங்கள் அதை விரும்புறீங்களான்னு நான் தெரிஞ்சு கொள்ள நான் விரும்புகிறேன். இனி வரும் காலங்களில் பிரான்சினுடைய அரசியல் செய்திகளையும் நான் உங்களுக்காக கிஷோ டிவி ஊடாக தருவதற்கு முடிவு செய்துள்ளேன். அப்போ அதுக்கு எனக்கு உங்களுடைய ஆதரவு மிக முக்கியம். யாரெல்லாம் பிரான்சினுடைய அரசியல் செய்திகளும் உங்களுக்கு அவ்வப்போது கிஷோ டிவி ஊடாக தெரிய வேணும் என்று நினைக்கிறீங்களோ தயவு செய்து உங்களுடைய கருத்தை கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. அதாவது ஆம், எங்களுக்கு அரசியல் செய்தி வேணும் என்று சொல்லி உங்களுடைய கருத்தை வந்து என்ன கொமர்ஸில் தெரிவித்து விட்டீங்க என்றால் அப்போ அதில் நிறைய மக்கள் நீங்கள் அதுக்கு ஆதரவு தந்தால் அப்போ நான் நிச்சயமாக இனி இப்படி பிரான்சினுடைய அரசியல் செய்திகளை திட்ட தெளிவாக நம்பகத்தன்மையுடன் உங்களுக்கு நான் தருவேன். இல்லை நிறைய மக்கள் எனக்கு ஆதரவு தெரியவில்லை என்றால் அப்போ நான் நினைப்பேன் எப்படி என்றால், அப்போ எங்களுடைய மக்கள் வளவு மாதிரி இலங்கை இந்திய சினிமா செய்திகளுக்கும் அரசியல் செய்திகளுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தாங்கள் வாழுகிற நாட்டின் அரசியல் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று நான் எண்ணி நான் இனி இது மாதிரியான பிரெஞ்சு அரசியல் செய்தி வீடியோக்களை நான் வெளியிட மாட்டேன். அப்போ நீங்கள் ஆதரவு தெரிவித்தால் நிச்சயமாக நான் இனி இது மாதிரியான நீங்கள் வாழுகிற நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையை உங்களுக்கு நிச்சயமாக அவ்வப்போது எடுத்து வருவேன் கிஷோ டிவி ஊடாக. அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் என்னென்றால், இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன். நான் ஒரு வீடியோ பதிவு ஒன்று கிஷோ டிவியில் இந்த பிரான்சினுடைய புதிய சட்டங்கள், இந்த குடிவரவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான புதிய சட்டங்கள் வந்து 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் தை மாதத்தில் இருந்து வர இருக்கின்ற கட்டுப்பாடுகள், பரீட்சைகள், பிரெஞ்சு பரீட்சைகள், இனி ஒரு புது பரீட்சையெல்லாம் சேர்த்திருக்கு என்று சொல்லி மிக தெளிவாக ஒரு வீடியோ ஒன்று விட்டேன். அதை 2 நாட்களில் 21,000க்கு மேற்பட்ட மக்கள் பார்த்துருக்கிறீங்க. 21K, அதாவது 21,000க்கு மேற்பட்ட மக்கள் பார்த்துருக்கிறீங்க. அதை இன்னும் கணக்கு பேர் பார்ப்பீங்க. ஆனால் இதில் ஒரு கவலைக்குரிய விடயம் என்னென்றால் அதில் 500 பேர் தான் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கிறீங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் இதை உங்கள்கிட்ட கேட்கலாம், ஏன்டா எனக்கு உரிமை இருக்குது என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்றால் இப்போ மிக மிக துல்லியமான நிறைய விடயங்களை நான் உங்களுக்கு வீடியோ வாயிலாக கொண்டு வருகிறேன். ஒரு வீடியோ ஒன்று செய்து வெளியிடுறன்ற சாதாரண விடயம் இல்லை. இதில் 2-3 பேர்ட்ட வேலைகள் இருக்குது. கேமராமேன் இருக்கிறார், எடிட் பண்ணுறவர் இருக்கிறார். அதை விட இவ்வளவு பிஸிக்கு மத்தியிலையும் நான் ஒரு வீடியோவாக தொகுத்து விடும் பொழுது நீங்கள் 21,000க்கு மேற்பட்ட மக்கள் பார்க்குறீங்க, இதில் 500 பேர் தான் லைக் பண்ணியிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ரொம்ப கொடூரமான ஆட்கள் போல இருக்குது. ஜோதிச்சு பாருங்க, அது ஒரு விதமான மக்கள் கூட இந்த வீடியோ லைக் பண்ண இல்லை. சரி, இனி என்றாலும் இனி வருகிற வீடியோக்கள் நீங்கள் லைக் பண்ணி கூட ஆதரவை தெரிவிச்சிங்க என்றால் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு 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 உந்து சக்தியாக இருக்கும், மென்மேலும் நிறைய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு. சரி, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னவென்றால், அதாவது பிரான்சினுடைய முன்னாள் அரச தலைவர் நிக்கோலா சார்கோசி அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது சென்ற வாரம். அது சம்பந்தமாக தான் இன்று விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ இந்த முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலா சார்கோசி அவர்களுக்கு 5 வருட சிறை தண்டனையும் 1,00,000 யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பார்த்தீங்கன்னா 5 வருட சிறை தண்டனையும் 1,00,000 யூரோ அபராதமும் அதோடு மட்டுமல்லாது குடியுரிமை நீக்கமும் விதிக்கப்பட்டுள்ளது. அப்போ குடியுரிமை நீக்கம் என்றால் என்னென்றால் அவர் இனி வாக்களிக்கவோ அல்லது ஒரு தேர்தலில் நிற்கவோ முடியாது. இந்த வழக்கின் பின்னணி என்னென்னு பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டில் நிக்கோலா சார்கோசி அவர்கள் லிபியா நாட்டின் தலைவர் முஅம்மர் கடாஃபியிடமிருந்து பல மில்லியன் யூரோக்கள் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு. அந்த பணம் 2007ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பதிலுக்கு லிபியாவுக்கு பொருளாதார மற்றும் தூதரக சலுகைகள் வழங்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சான்றுகள் போதாமையால் ஊழல், சட்டவிரோத நிதி போன்ற பெரிய குற்றங்களில் இருந்து சார்க்கோசி அவர்கள் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் ஒரு குற்ற கூட்டமைப்பில் அவர் இணைந்து செயற்பட்டதாக கூறப்பட்டு அவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ளார். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் நிக்கோலா சார்க்கோசி அவர்களுக்கு மட்டும் தண்டனை வந்து வழங்கப்படவில்லை. இவருடைய அரசாங்கத்தில் பதவி வகித்த 2 முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஒருவருக்கு 6 வருடமும் இன்னும் ஒருவருக்கு 2 வருடமுமாக 2 பேருக்கும் தண்டனைகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதுவும் மின்காப்புடன், அதாவது பிரசுலே எலக்ட்ரானிக் என்று சொல்லப்படுகிற மின்காப்புடன் தண்டனை பெற்றுள்ளனர். நீங்கள் சில நேரம் நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தமிழில் பேச்சு வழக்கில் சொல்றது என்னென்றால், இப்படி குற்றம் செய்தவர்களுக்கு வெளியில வந்து ஒரு பிண மாதிரியோ அல்லது வீட்டில இருந்து தண்டனையை அனுபவிக்கக்கூடிய மாதிரி ஒரு சில வசதி செஞ்சு நீதிமன்றத்தால் வெளியே விடும் பொழுது பேச்சு வழக்கில் தமிழில் சொல்றது அந்த குற்றவாளிக்கு அல்லது அந்த நபருக்கு வந்து காப்படிச்சு விட்டுருக்குன்னு பேச்சு வழக்கில் சொல்றது. அது வந்து ஒரு பிரசுலே எலக்ட்ரானிக். அப்போ அது என்ன மாதிரி, அது எப்படி செயற்படும் என்றும் இப்போ நான் அவருக்கு சொல்கிறேன்னு பாருங்க. ஏனென்றால் தெரிஞ்சாக்களுக்கு பரவாயில்லை, இனி கண்டிப்பாக இதில் நீங்கள் தெரியாதவர்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக நான் அடுத்து சொல்கிறேன்னு பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த புரோசுலே எலக்ட்ரானிக் என்றால் இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பாருங்க. இதில் இந்த புரோசுலே இந்த காப்பு வந்து அதிகமான நபர்களுக்கு காலில் தான் போட்டு விடுறது, காலில் வந்து காப்படிக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த புரோசுலே வந்து பாருங்க, இதில் பக்கத்தில் உள்ள படத்தில் பார்த்தீங்கன்னா புவாச்சியது சுர்வையோஸ் சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது கண்காணிப்பு பெட்டி. அது வந்து என்ன செய்யும் என்றால் அந்த நபர்கிட்ட வீட்டிலேயே அது வைக்கப்பட்டிருக்கும். அந்த பெட்டி மூலமாக சென்ட்ரு டு கண்ட்ரோல், அதாவது கண்காணிப்பு நிலையத்துக்கு அந்த பெட்டி வந்து இந்த தகவல் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கும். அதை வந்து போலீஸ்காரர்கள் பார்த்து கொண்டு கண்காணித்து கொண்டு இருப்பார்கள். உண்மையிலே இந்த மின்காப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு மாறாக பயன்படுத்தப்படுகிற ஒரு கண்காணிப்பு கருவி என்று நாங்கள் சொல்லலாம். இதன் மூலம் வந்து நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டவர்களை அல்லது வழக்கு நிலுவையில் உள்ளவர்களை வீட்டிலேயே வைத்து கண்காணிக்கக்கூடிய ஒரு வசதி தான் இந்த பிரசுலே எலக்ட்ரானிக். இது எப்படி செயல்படுது என்று சொன்னால், அதாவது இந்த கை காப்புன்றது பெரும்பாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி காலில் தான் இது போடப்படும். இந்த நபர் தங்க வேண்டிய இடம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதாவது இவர் தன்னுடைய வீட்டு முகவரி என்று சொன்னால் வீட்டை விட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்தை தவிர இவர் எங்கேயும் போக முடியாது. வெளியே போக அனுமதி இல்லாமல் சென்றால் அல்லது கை காப்பை அகற்ற முயன்றால் உடனடியாக அது எல்லாம் அடிக்கும். அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி சென்ட்ரு டு கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோல் மையத்துக்கு உடனடியாக எல்லாம் போயிடும். போனால் மீண்டும் கைது செய்யப்படுவார். அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பெட்டி வந்து புவாச்சியது சுவையஸ் வந்து இது வந்து GPS வழியாக தொடர்பில் எப்பவுமே இருந்து கொண்டு இருக்கும். நீதிபதி அனுமதி அளித்த நேரத்தில் மட்டுமே வேலை அல்லது மருத்துவரை பார்க்கறதுக்கு அல்லது குழந்தைகளின் பள்ளிக்கூட தேவை போன்றவற்றுக்கு மட்டும் இந்த நபர் வெளியே செல்ல முடியும். அது நீதிமன்றத்தால அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற இடங்களுக்கும் குறிப்பிட்ட தூரத்துக்கும் வந்து எங்கெங்க போகலாம்னு அவருக்கு நீதிமன்றத்தால் நீதிபதி ஒரு அனுமதி ஒன்று வழங்கியிருப்பார். அவர் அதை தாண்டி எங்கேயும் வெளியே போனார் என்றால் இப்ப நான் சொன்ன மாதிரி போலீஸ்காரருக்கு GPS மூலமாக அங்கே எல்லாம் அடிக்கும். அப்போ ஒரு குற்றம் செய்தவருக்கு இந்த காப்பு போடுறதால வந்து அவருக்கு ஒரு சில நன்மை இருக்கு. என்னென்றால் சிறைக்கு செல்லாமலே வீட்டில் இருந்தே அவர் அந்த சிறை தண்டனை காலத்தை கழிக்க முடியும்.
அதை விட அவருடைய வேலை, குடும்பம் ஆகியவற்றையும் தொடர முடியும். ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர் எங்கே அந்த எல்லைகளை தாண்டி அவர் போனாலோ, அந்த காப்பை வந்து கலட்ட முற்பட்டாலோ நிச்சயமாக அவருக்கு அந்த பிணை வந்தவருக்கு ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அவர் கொண்டு போய் சிறையில் விடப்படுவார். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் விதிகளை மீறினால் மீண்டும் கொண்டே ஜெயிலில் போடப்படுவார். அப்போ நான் சில நேரம் முதல்ல நான் காப்புன்னு சொன்ன போல நீங்கள் நினைச்சிருக்கலாம், ஏதோ பிரெஞ்சு கவர்மெண்ட் வந்து குற்றம் செய்கிறவருக்கு ஏதோ 4 பவுண்டில் காப்பு போட்டுருவாங்களேன்னு சொல்லி. அப்போ காப்புண்டா இதுதான், தெரிஞ்சவர்களுக்கு இல்லை, தெரியாதவர்களுக்காக ஒரு சிறிய விளக்கம் ஒன்று நான் சொன்னேன். இப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலா சார்கோசி அவர்கள் செய்தியாளர்களுக்கு சொல்லியிருந்தார் அப்படி என்றால், நான் குற்றமற்றவன், அப்படி சிறையில் என்னை போட்டால் நான் சிறையில் தூங்க வேண்டி வந்தாலும், அதாவது சிறையில் நித்திர கொள்ள வேண்டி வந்தாலும் நான் தலையை நிமித்தி வச்சே தூங்குவேன் என்று சொல்லியிருந்தார். அப்போ அது ஒரு உவமையாக என்ன மாதிரி சொல்லிக்கிறார் என்றால், நான் சிறையில் என்ன போட்டாலும் நான் தலை குனிய மாட்டேன், நான் தலையை நிமித்தி வச்சே தூங்குவேன் என்று கூறியிருந்தார். இந்த தீர்ப்புக்கு பிறகு வந்து பிரான்சில் உள்ள பல அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். அதில் ரிப்பப்ளிகன் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூறும் பொழுது எங்களுடைய ஆதரவு எப்பவும் சார்கோசி அவர்களுக்கு இருக்கும் என்று கூறியிருந்தார். அதை விட மரின் லூபன் அவர்கள் கூறும் பொழுது இந்த தீர்ப்பை வந்து கண்டித்திருந்தார். அவர் என்ன மாதிரி சொல்லியிருந்தார், மரின் லூபன் அவர்கள் நமது சட்டத்தின், அதாவது பிரான்சினுடைய நமது சட்டத்தின் அடிப்படைகளுக்கு ஆபத்து என்று கூறியிருந்தார். அதோட பார்த்தீங்கன்னா LFE என்ற கட்சியை சேர்ந்த, அதாவது LFI என்ற கட்சியை சேர்ந்தவர்கள் கூறும் பொழுது குற்றம் செய்தவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்ற அந்த வாசகம் வந்து சார்கோசிக்கு வந்து நன்றாக பொருந்தி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்றால் 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து 93 மாவட்டத்தில் வந்து சென்செந்தனி பகுதியில் வந்து இவர் தேர்தல் பிரச்சாரம் சார்கோசி அவர்கள் செய்யும் பொழுது, அதாவது சென்செந்தனி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளிநாட்டு மக்கள் வாழ்கிற பகுதி. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பிரான்ஸில் வாழ்கிற மக்களுக்கு 93 மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக சென்செந்தனியில் நிறைய பேர், அதாவது பெரும்பான்மையான ஆட்கள் வந்து வெளிநாட்டு மக்கள்லாம் வாழினம். அப்போ ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சார்கோசி அவர்கள் கூறும் பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னார், அவருக்கு எதிராக நிறைய எதிர்குரல்கள் அன்று எழுப்பப்பட்டது. அதாலே அவர் என்ன சொன்னார் என்றால், நான் பதவிக்கு வந்தால் உங்களை எல்லாரையும் திபராசை பண்ணுவேன், அதாவது உங்களை எல்லாரையும் ஒழிப்பேன், அதாவது குறிப்பாக குற்றவாளிகள், இந்த மாவட்டத்தில் உள்ள குற்றவாளிகள் எல்லாரையும் நான் திபராசை பண்ணுவேன் என்றால் எல்லாரையும் ஒழிப்பேன் என்று சொல்லியிருந்தார் 2007ஆம் ஆண்டு. இப்போ அந்த கட்சி அதை திரும்பவும் சுட்டி காட்டியிருக்குது. அதாவது குற்றவாளிகளை ஒழிக்கிறதுன்ற அந்த சார்கோசி சொன்ன அந்த வாசகம் வந்து இப்போ அவருக்கு நன்றாக பொருந்தி இருக்குன்று அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் கூறியிருந்தார்கள். நிக்கோலா சார்கோசி வந்து பிரான்சில் வந்து ஜனாதிபதியாக இருந்தது 5 வருடங்கள் மட்டுமே. 2007ஆம் ஆண்டிலிருந்து 2012ஆம் ஆண்டு வரை தான் இவர் இங்கே வந்து பிரெஞ்சு ஜனாதிபதியாக இருந்தவர். இவர் இருந்த காலப்பகுதியில தான் வெளிநாட்டு நபர்கள் வந்து பிரான்சில் குடியுரிமை பெற வேண்டும் என்றால் டெல்ஃப் பேயா, அதாவது B1 என்ற பிரெஞ்சு தகமை பெற வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர். சில நேரம் இந்த செய்தி கேட்ட பிறகு சில பேருக்கு சந்தோஷமாயும் உங்களுக்கு இருக்கலாம், சில பேருக்கு. காரணம் என்றால் இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே இவர் தான், நிக்கோலா சார்கோசி. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியாக ஜாக் சிராக் அவர்கள் இருந்தவர்.
1995ஆம் ஆண்டுலேருந்து 2007ஆம் ஆண்டு வரையும் ஜாக் சிராக் இருந்த காலப்பகுதியில் ஒரு வெளிநாட்டு நபர் வந்து குடியுரிமை கேட்கணுமெண்டா இப்போ உள்ள சூழல் மாதிரி மொழிக்கெல்லாம் கட்டாயமே இல்லை. நீங்கள் வந்து வேலை செஞ்சு அம்போ கட்டி குற்றம் செய்யாமல் இருந்திருந்தால் ஓரளவு மொழி பேசினாலே போதும். அந்த காலப்பகுதியில் நிறைய மக்கள் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள், எங்களுடைய மக்கள் குறிப்பாக அவர்கள் பிரெஞ்சு குடியுரிமை வச்சிருக்கணும். ஆனால் அவர்களால் இப்போ வரைக்கும் முறையாக பிரெஞ்சு பேச தெரியாது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். காரணம் ஏனென்று சொல்லி சொன்னால், சில பேரை மட்டும்தான் சொல்கிறேன். காரணம் ஏன்னு சொல்லி சொன்னால், அந்த காலப்பகுதியில் பிரெஞ்சு மொழி தகமையே ஒரு கொஞ்சம் இருந்தாலே நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டது. அதால தான் இப்பவும் வந்து அந்த நேஷனாலிட்டி கார்டு வச்சுக்கிறார்கள் வந்து சில சில விஷயங்கள் வந்து மொழி அறிவுல வந்து அவர்களால் அது போதாது. ஆனால் ஜாக் சிராக்குக்கு பிறகு இவர் நிக்கோலா சார்கோசி வந்த பிறகு வந்து வெளிநாட்டு மக்கள் மீது நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தவர். அதிலும் குறிப்பாக இந்த குடியுரிமை விஷயத்துல வந்து பேயா டெல்ஃப் பேயா, அதாவது பேயா நிவோ இருந்தால் தான் பிரெஞ்சு குடியுரிமைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் என்றதை ஒன்றை கொண்டு வந்து விட்டார். அப்ப இவர் ஆரம்பிச்சு வச்சதை அதுக்கு பிறகு வந்த பிரான்சுவா ஒலந்த் ஆகட்டும், இமானுவேல் மக்ரோன் ஆகட்டும், இந்த ஜனாதிபதிகள் வந்து அதை அப்படியே தொடர்ந்தவே. அதோட இப்ப தற்சமய ஜனாதிபதி எமானுவேல் மக்ரோன் அவர்கள் இந்த காலப்பகுதியில இன்னும் கூட்டப்பட்டு இன்னும் கடமையாக்கப்பட்டு, நான் சென்ற வீடியோல சொன்னது மாதிரி 2026ஆம் ஆண்டு முதலாம் தேதி தை மாசத்துல இருந்து குடியுரிமைக்கு பேது என்ற, அதாவது B2 என்ற லெவலுக்கு வந்து கொண்டு வந்து விட்டார்கள். இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி வச்சவரை இந்த நிக்கோலா சார்கோசி என்ற இந்த முன்னாள் ஜனாதிபதி தான். சரி, அப்ப இந்த வீடியோ என்ற இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த கிஷோ டிவி என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு விடுங்க. உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.